பல முறை. ஆக இந்த 45-60 லட்சம் என்பது சாதாரணமானதல்ல. இதுவரை இல்லாத ஒரு அதிசயம். 13வதாக ஒரு கண்டிஷனை போட்டிருக்காங்க. பீகார் வாக்காளர் பட்டியலுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இங்கு ஒரு அபாயகரமான செய்தி நம்முடைய விஜி ராஜேந்திரன் வருகிற போது ஒரு கிடைத்த தகவல் பற்றி சொன்னார். தமிழ்நாட்டிலே இஸ்லாமிய பெருமக்கள் ஏறத்தாழ பல லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் ஹஜ்ஜிக்கு செல்லுகின்ற மாதம் ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதத்திலே தான் தமிழ்நாட்டில் தேர்தல் வரும். ஆக 25% 30% இஸ்லாமியர்கள் மெக்காவுக்கு சென்று விட்டால் அந்த ஓட்டுகள்லாம் தமிழ்நாட்டில் ஓட்டு போட முடியாது. இந்த சட்ட ரீதியாக திமுக சந்திக்கும், தடுத்து நிறுத்தும் என்பதை மட்டும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கபட நாடகம், உங்கள் சதி திட்டம், இதையெல்லாம் முறியடிக்கிற ஆற்றலும் திறமையும் இந்த அணியிலே இருக்கிற அத்தனை கட்சி தலைவர்களுக்கு உண்டு. தமிழ்நாட்டில் இது பலிக்காது. மகாராஷ்டிராவிலே போட்டீர்கள், ஹரியானாவிலே செய்தீர்கள், ஒரிசாவிலே நடத்தினீர்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்குள் அதை செய்யலாம் என்ற நோக்கத்தோடு தான் இன்றைக்கு அதை செய்கிறார்கள். இதையெல்லாம் நாங்கள் சொல்வதற்கு காரணம் பொதுமக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த கொடுக்கப்படுகிற ஃபாரத்தை தயவு செய்து உங்கள் எதிர்காலத்தை நம்பி, உங்கள் பிள்ளை குட்டிகளை நம்பி இதை ஃபார்மை தயவு செய்து பூர்த்தி செய்து வருகிற பிஎல்ஏக்களிடத்திலும் பிஎல்ஓ இடத்திலும் கொடுத்து பதிவு செய்துகள். அப்படி பதிவு செய்து கொள்ளாவிட்டால் தேர்தல் அன்னைக்கு எனக்கு ஓட்டு போன எம்பி எலெக்ஷனில் ஓட்டு போட்டேன், சசிகாந்துக்கு ஓட்டு போட்டேன், இப்போ மட்டும் எங்கேயா போச்சுன்னு அந்த ஓட்டு கேட்குற போது சண்டை போட்டு பிரயோஜனம் கிடையாது. ஆகவே நாம் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாக்காளர் பட்டியலில் தருகிற அந்த என்ரோல்மெண்ட் ஃபார்ம் அதிலே கூட குளறுபடி. ஃபார்ம் 6, 7, 8 கொண்டு வரணும். எந்த பிஎல்ஓக்கும் தெரியல, பிஎல்ஓக்கு ட்ரைனிங்கே இல்லை, ஆனால் பிஎல்ஓக்கு கையெழுத்தே போட தெரியல. இப்படிப்பட்ட ஆட்களை வைத்து ஆண்ட்ராய்டு பால் பாதி படித்தவங்களுக்கே பாதி பேருக்கு தெரியல, ஃபோன் ஆப்ரேட் பண்ணவும் தெரியல, ஒன்றும். அதையெல்லாம் நேற்று நான் தேர்தல் ஆணையத்தில் புகாராக சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த SIR என்பது மிக ஆபத்தானது. தமிழ்நாட்டிலே இப்பொழுது கிடைத்திருக்கிற சர்வே படி பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு 200 இடங்களிலே வெற்றி பெறுவது உறுதி என்பதை எல்லா விதமான கருத்து கணிப்புகளும் தெரிவிக்கிறது. இதை எப்படியாவது முறியடிக்க வேண்டும், எப்படியாவது இதற்கு குந்தகம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற காரியங்கள் எல்லாம் செய்கிறார்கள்.
இதை புரிந்து கொள்ளாமல் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கும் சொல்றேன், உங்க ஓட்டும் போயிடுங்க, உங்களுக்காக சேர்த்து தான் நாங்கள் வாதாடுறோம். பழனிசாமிக்கு பிரச்சனை கிடையாது, அவர் எப்படி பிழைத்துக் கொள்வார். மத்தியிலே ஆட்சி இருக்க போகிறது, மத்தியிலே அவருடைய ஆட்சி இருக்க போகிறது. ஆனால் ஒன்று சொல்றேன், எடப்பாடி ஏதோ ஒரு எண்ணத்தில் பாஜகவுடைய காலிலே விழுந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் நான் போட்ட திமுகவின் சார்பில் இன்றைக்கு நான் போட்ட வழக்கு வருகிறது. நாங்கள் SIR கூடாதுன்றோம். இன்றைக்கு எடப்பாடி ஜெயக்குமார் மூலமாக ஒரு மனு போட்டு SIR வச்சே தீரணும்னு என்னையும் கேளுங்கன்னு ஒரு மனு போட்டிருக்கிறார். எவ்வளோ பெரிய துரோகி எடப்பாடி என்பதை அந்த கட்சிக்காரனே புரிஞ்சுக்கணும். பீகார் தேர்தல் முடிந்து 16ஆம் தேதி முடிவு வந்த பிறகு நான் இந்த திருவள்ளூரில் சொல்லிவிட்டு போகிறேன், நிச்சயமாக அங்கே இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது, அங்கே ஆட்சி அமைக்கப் போகிறது இந்தியா ஆட்சி தான். அப்படி அமைந்தவுடன் அடுத்த பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்துக்குள் மோடியே பிரதமராக இருப்பாரா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. பீகாரில் அரசியல் மாற்றம் ஏற்பட்டால் இந்தியா பூராவும் ஏற்படும் என்பதற்கு பல சான்றுகளை என்னாலே சொல்ல முடியும். ஜெயபிரகாஷ் நாராயண் அவர்கள் 1974-75 பாட்னா நகரிலே ஏற்படுத்திய அந்த பேச்சு தான் மத்தியிலே ஆட்சியை மாற்றம் ஏற்பட்டது. அதே போல பீகாரிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நிச்சயமாக மோடியும் ஆட்சியில் இருக்க முடியாது. எனக்கு இருக்கிற இந்த சந்தேகம் எல்லாம் பார்லிமெண்ட் தேர்தல் சத்தியகாந்த் கோச்சக்கூடாது. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டிலே அதிகமான ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சவர் அவர் தான். அவரை வெற்றி பெற செய்த பெருமை இந்த மண்ணுக்கு உண்டு. என்னடா பயமுறுத்துறாரேன்னு சொல்ல நினைக்கக்கூடாது. இன்னொரு தேர்தல் வந்தாலும் அதை விட அதிகமான ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிப்பார் அவரே, அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. சட்டமன்ற தேர்தலோடு பாராளுமன்ற தேர்தல் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு காரணம், பீகாருடைய அரசியல் மாற்றம் வந்தால் இந்தியா பூர்வம் தேர்தல் ஆட்சி கவிழ்ந்து மீண்டும் பார்லிமெண்ட்டுக்கு சேர்த்து தேர்தல் வரக்கூடிய நிலை கூட வரலாம். ஆகவே இந்த வாக்காளர் பட்டியல் என்பது நீங்கள் எல்லாம் தலைவர் தளபதி அவர்களே நேற்று தினம் சுட்டிக்காட்டியதைப் போல நம்முடைய கூட்டணியில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் நித்தம் நித்தம் அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு கழக தோழர்களே, கூட்டணி கட்சி தோழர்களே, இந்த 40 நாட்கள் டிசம்பர் 4ஆம் தேதி வரை நாம் உழைக்கிற உழைப்புத்தான் சட்டமன்ற தேர்தலில் நமக்கு பெரிய கைபலனை தரப்போகிறது. ஆக தேர்தல் காலத்திலே பணியாற்றுவதைப் போல அனைவரும் பணியாற்றி வெற்றி கொடியை நாட்டுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, இந்த SIR மத்திய அரசு, தேர்தல் கமிஷன் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்று கேட்டு என் தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது கண்டன முழக்கங்கள் எழுப்ப உள்ளது. தயவு செஞ்சு கொடி இறங்க, பின்னாடி இருக்கவங்களாம் அதை கடைசி வரைக்கும் நிற்கிறாங்க தெரியல.
கொஞ்சம் கொடியை இறக்குங்க கம்யூனிஸ்ட்காரர்.
தயவு செய்து கொடி இறங்க ப்ளீஸ்.